உறவுகளே, எல்லாம் வல்ல இறையருளாலும் என ஈன்ற தாய் தந்தையரின் ஆசியினாலும் இந்த உலகத்தில் பல நிலைகளில் பல வேலைகளில் என்னை பக்குவப்படுத்திய ஆன்மாக்களின், உண்மையான ஆன்மாக்களின் அன்பினாலும் உணர்ந்ததை உணர்ந்தபடியே உரைத்திட இதோ அற்புதமான இந்த பதிவு. பெயர் காரணம், காரண பெயர். ஒரு பெயர் வர்றதுக்கான காரணம் இல்லை, காரணத்துக்காக பேர் வச்சாங்களா? எது சரியானதாக இருக்கும்? என்னோடய சாயலில் ஜாலியாக ஸ்டைலாக நம்ம உறவுக்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு காலைல ஒரு கேள்வி வந்துருச்சு. அதனால தான் இந்த பதிவு. நமக்கு இந்த உலகத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஒரு அற்புத சக்தி இருக்குது. அதுக்கு இயற்கை சக்தி, இறை சக்தி, இல்லை பிரபஞ்ச சக்தி, இல்லை கண்ணுக்கு புலப்பட அதிசய அற்புத ஆற்றல், அதிசய மிகுந்த சக்தி, இப்படின்னு நிறைய அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. எப்படி ஒரு ஒரு மனிதனுக்கு பல பேர் இருக்கோ, பல பரிணாமங்கள் இருக்கோ, குழந்தை, பையன், சிறுவன், வாலிபன், அப்புறம் குடும்பஸ்தன், அப்புறம் அப்பா, அப்புறம் மாமன், அப்புறம் தாத்தன், அப்புறம் டெட் பாடி.
எப்படி இந்த மாதிரி ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு பல பரிமாணங்கள் இருக்கும், அதுமாதிரி பரிணாமங்களே அற்ற ஒரு அற்புத சக்தி எல்லா காலத்திலையும் அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த அற்புத சக்திக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த ஒரு பேர் பல பேர் பல விதமாக கூப்பிட்டுருக்காங்க. ஒரு சிலர் ஆண்டவரே ஆண்டவனே அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஒரு சிலர் கடவுளே அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஒரு சிலர் பகவான் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஒரு சிலர் சுவாமியே கூப்பிட்றாங்க. இப்படி நிறைய பேர். எனக்கு தெரிஞ்சு அந்த பேர்லாம் எனக்கு உடன்படிக்கை வரல. அப்போ நான் எப்படி கூப்பிட்றதுன்னு யோசிக்கும் போது தான் சரி நான் கூப்பிட்டுட்டு இருக்கிறது மச்சான், ஏ மாமே, டே நைனா, இப்படி நான் கூப்பிட்றது நிறைய பேர் சிரிக்கிறாங்க. மாமா என்ன மாமா பண்ணினுக்கிற அப்படி கேட்டால் சிரிக்கிறாங்க. நண்பா, my dear friend அப்படி கூப்பிட்டா சிரிக்கிறாங்க. பக்குவம் நான் அவங்ககிட்ட உறவாடிக்கிறது அது மாதிரி தான், அதான் உண்மையும் கூட. சரி ஓகே, இப்போ எந்த வார்த்தை ஒரு பொருத்தமான வார்த்தையாக இருக்குன்னு நான் என் கண்ணோட்டத்தில் பார்த்ததை சொல்ல போகிறேன். உணர்வுகள் இந்த வீடியோவை பார்க்கவே பார்க்காதீங்க, ஏன்னா நமக்கு இதெல்லாம் முக்கியமே கிடையாது. சரி ஓகே, முதல்ல கடவுள். கடவுள் இருக்கார், கடவுள் காப்பாற்றுவார், கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கார், கடவுள் ஒன்று விட மாட்டார், கடவுள் ஒன்று பார் என்ன பண்ண போகிறார். இந்த கடவுள்னு அர்த்தம் என்ன? கடவுள்னு அர்த்தம் என்ன? ஒரு வார்த்தை. வெளியே போ அப்படின்னு சொல்கிறது எப்படி ஒரு வார்த்தையோ அதேமாதிரி கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை. வெளியே போ அப்படின்னு சொன்ன வார்த்தை தானுங்க. வெளியே போ பாப்பத்துக்குவாரு, வெளியே போ செஞ்சிருக்காரு, வெளியே ஒன்று பார்த்து அப்படின்னு சொல்லலையே யாருமே. ஆனால் கடவுள்ன்றது ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாங்க, பார்க்கவே இல்லை, இருக்கிறத நம்பிட்டாங்க. பார்த்தவன் சொன்னது கடந்து உள் போன்னு சொன்னது வார்த்தையை இவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டது இப்படி. ஸோ அந்த வார்த்தை எனக்கு ஓம். அடுத்தது ஆண்டவரே ஆண்டவனே. ஒரு மனிதன் இருக்கிறான், இருப்பான், இருந்தான், மூணு பதம் இல்லையா? இருந்தான், இருக்கிறான், இருப்பான். நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். இது எப்படி ஒரு மகா சக்திக்கு பொருந்தும்? பொருந்துமா? ஆண்டவரேனா இறந்த கால பதம் வரலையா வார்த்தையில்? ஆண்டவனே இறந்து போச்சுல்ல, வார்த்தை இறந்து போச்சுல்ல, இறந்து போன வார்த்தைக்கு தான் ஆண்டவனே. தமிழ்நாட்டை ராஜராஜ சோழர் ஆண்டு கண்டு இருக்கிறானா ஆண்டானா? ஆண்டவன் தானே அவன். அப்போ ஆண்டவனே அவனை கூப்பிட்டா அது பொருந்தும். ஏன்னா அவன் பதத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன். தமிழ்நாட்டை ஒரு சிஎம் ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்கிறதா, அது செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறதா? அப்போது ஆட்சி பண்ணவங்களை குறிக்கிற வார்த்தை அந்த மனிதனுக்கு பொருந்தும். அப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற எப்படி கூப்பிடணும்? ஆண்டு கொண்டு இருப்பவர்.
ஆண்டு கொண்டு இருப்பவரே, ஆண்டு கொண்டு இருப்பவனே அப்படின்னு சொல்லலாமா? ஆண்டவரே, ஆண்டவனே, முடிஞ்ச கால பதமாக தெரியலையா? ஸோ இந்த வார்த்தையும் எனக்கு பொருந்தலை. அடுத்தது பகுக்க முடியாதவன் பகவான். யாரும் சொல்கிறதே இல்லை, நிறைய பேர் சொல்கிறது இல்லை. ஏன்னா பகவானை பார்க்கவே இல்லை, ஆனால் உணர்றாங்க, அதனால் அந்த பேர் சொல்கிறாங்க. இது நடைமுறையில் வரல, இந்த வார்த்தை நிறையா வரல. பாட்டுக்கெல்லாம் எழுதுறாங்க, பகவானே பகவானே ஒரு பொண்ணை குர்ரா பகவானே பாட்டுலாம் எழுதுறானுங்க. நிறைய பேர் வாயில் இந்த வார்த்தையை பகுக்க முடியாதவன் அவன்ற உணர்வில் இருந்தால் இங்கே எதுவுமே பாகுபாடெலாம் பார்க்க, ஜாதி மதம் அப்படிலாம் எதுவுமே இருக்காதிங்க. பகுக்க முடியாத அவன் உணர்ந்த ஒரு மனிதன் வாயில் ஜாதி மதம் வராது. போதனைகள் வேற மாதிரி இருக்கும். இங்கே போதிக்கிறான், தம்பி நம்மெல்லாம் அந்த ஆள், இவங்கெல்லாம் அந்த ஆள், இவங்க ஒரு வரணும், நீ ஒரு வரணும், ஏஷியன் பெயிண்ட் வரணும் எல்லாம். நீ இந்த மதம், நான் எந்த மதம், அவன் எந்த மதம். ஸோ இங்கே வந்து அந்த வார்த்தையும் இங்கே என்ன பண்ண முடியல, யாருக்கும் உணரலை. அதனால் அந்த வார்த்தையும் என் வாயில் வராது. அடுத்தது சாமி. மனிதனுக்கு பொறுத்துற வார்த்தை நான் நினைக்கிறேன். சாவிலிருந்து மீண்டவன் சாமி. சாவிலிருந்து மீண்டவன் ஒரு மனிதன், அவனே சாமின்னு கூப்பிடலாம். உயரிய ஸ்தானத்தில் ஞான நிலையில் அற்ற ஒருத்தனை வந்து சாமின்னு கூப்பிட்றது வாய்ப்பு இருக்குது. பகுக்க முடியாத பிரபஞ்ச சக்தியே, அணுக முடியாத சக்தியை வந்து அந்த வார்த்தை கொண்டு கூப்பிட்றது ஓவாமை. அதான் அந்த வார்த்தை எனக்கு பொருந்தாது, நீங்கள் கூப்பிட்டுங்க. அடுத்தது என்னென்ன பார்த்துருக்கோம்? கடவுள் பார்த்தோம், ஆண்டவரே பார்த்தோம், பகவான் பார்த்துட்டோம், சாமி பார்த்துட்டோம். அடுத்தது எனக்கு பொறுத்த வார்த்தை சொல்லிட்டு போமே, நிறையா இருக்குது. அது வச்ச வச்சுன்னு பற்றி போட்ட மாதிரி பண்ணி குட்டி போடாமல் நிறைய வார்த்தை வச்சிட்டானுங்க. அவனுக்கு அவனுடைய அன்பு, அவன் மேலே உள்ள அன்பு கூப்பிட்றானுங்க, கூப்பிட்டோம். எனக்கு ஒரு வார்த்தை மனசில் இது சரியான வார்த்தையாக இருக்கும்னு தோணுச்சு. அது என்னன்னா இறை அவன், இறை இவன், இறைவன் இறைவன். இது இது சரியான என்னோட கருத்தில் சொல்கிறேன். இறைவனே அழைக்கலாமே, நல்லா இருக்கே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. காரணம் என்னென்னா, இறைவன்ற வார்த்தை இறை ப்ளஸ் அவன். நமக்கு அவன் இரையாகிட்டு இருக்கான்றது உண்மை. எப்படி ஒரு ஒரு ஜீவிதத்திற்கு தேவையான ஒரு விஷயம் ஒரு ஜீவ ஜீவனுக்கு கிடைக்குதோ அது அதுக்கு இறை. அறிவாக இருந்தாலும் சரி, உடல் உயிருக்காகவும் சரி, மனதுக்காக இருந்தாலும் சரி, உடல் உயிர் மனம் மூன்றுக்குமே ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டால் அந்த எடுத்துக்கொண்ட பட்ட ஒரு விஷயத்துக்கு பெயர் இறை. இங்கே நல்லா கவனிச்சா நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பஞ்சபூதங்களையும் நம்ம கவர்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இறை தான் சன்மை பண்ணுது. அது நம்மளை யாரும் பயன்படுத்திக்க முடியாது, பயன்படுத்திக்க படுத்திக்காது. அப்போ பயன்படுத்தாத ஒரு இறை சாப்பிட்டு மென்று முழுங்கும்போது அது உங்களுக்கு பயன்படுது. நீங்கள் சாப்பிட்றீங்க, அது உங்களுக்கு பயன்படுது. அப்போ அது இறை. ஒரு கோழி வந்து ஒரு இறை எடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இறை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இங்கே பரிபூர்ணமாக இருக்கிறதால அவன் அவன் கட்டாயிடுச்சு வீடியோ, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இங்கே பரிபூர்ணமாக இருக்கிறது எல்லாமே அவன்ற ஒரு சாயல். ஏன் அவள் சொல்லக்கூடாது? சக்தி தானே எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் அவன் சொல்லியிருக்காங்க. ஆண் ஏன் ஆண் உருவம் அப்படின்னு கேட்டால் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சொல்கிறோம். இங்கே ஆணாதிக்கம் அதிகம், யாரும் அதுக்கான இல்லை. அதுக்குத்தான் சமநோக்கு சிந்தனை உள்ளவர்கள் ஒரு உருவத்தை ஆணாவும் பெண்ணாவும் பார்த்தாங்க. ஸோ அர்த்தநாதீஸ்வரர் சரியான ஒரு வடிவத்தினான பெயர், பெயர் காரணம். ஸோ என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பயன்படும், நமக்கு பயன்படும், அது நமக்கு இரையாகும் பட்சத்தில் அதுக்கு இறைவன், இறை அவள், இறைவி அப்படின்னு சொல்லலான்னே தோணுது. உறவுகளுக்கு இது புரிஞ்சிருந்தா, உணர்வாக இருந்தால் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் செத்து போனவனேன்னு கூப்பிடுங்க, இல்லாதவனேன்னு கூப்பிடுங்க, எனக்கு எந்த போராட்டமும் கிடையாது. நம்மளோட வார்த்தை, நம்மளோட எண்ணம் வார்த்தையாக மாறி அந்த வார்த்தை வாழ்க்கையாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வார்த்தை வல்லமையாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் நீங்கள் கவனித்து பேசுறதா இருக்கும். அப்போது மனதை ஒருமுகப்படுத்தி இறை தன்மையை உள்வாங்கி ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறதும் சொல்கிறதும் வந்து உங்கள் வாழ்க்கையில் அரங்கேறும். உங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடிய அனைத்து பரிபூர்ண செயலுக்கும் நீங்கள் தான் காரணன்றதை உணர்ந்தீங்கன்னா நீங்கள் பேசும் வார்த்தையை, நீங்கள் நினைக்கும் எண்ணங்களை கவனிப்பீங்க. வாழ்த்துக்கள் உறவுகளை, தொடர்ந்து வாருங்கள், பயணிப்போம். வாழ்த்துக்கள்.